இறங்கி அப்ப ஜெயிச்சிட்டார், தப்பிச்சிட்டார். மற்றவர்களுக்கு ஏற்பட்ட ஆபத்திலிருந்து அவர் காப்பாற்றப்பட்டு விட்டார், இறைவனுடைய உதவியை பெற்று விட்டார். அப்ப வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, அல்லாஹ் சொல்ல சொல்றான்னு கேட்டா, இதஸ்தவைத்த அந்த ஒமம் மஅக அலல் ஃபுல்கி, எல்லாரும் மூழ்கி கொண்டிருக்கும் பொழுது நீனும் உன்னோட இருக்கிறவர்களும் கப்பல்ல சீராக உட்கார்ந்து விடும் பொழுது இனிமே தப்பிச்சுக்கிறவங்க இல்லையா, அப்ப நீ சொல்லு ஃபகுல் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லு. யாவுமா கப்பல்ல ஏறி உட்கார்ந்த உடனே எல்லாம் மூழ்கிட்டு இருக்கிறான், கப்பல்ல ஏறி உட்கார்ந்தாச்சு, கப்பல்ல உள்ளவங்க மட்டும் தான் காப்பாற்றப்படுவாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப நீ சொல்ல வேண்டிய வார்த்தை என்னன்னு கேட்டா ஃபகுல் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு என்று மறக்காம சொல்லிடணுங்க, இதை சொல்லியே தீரணும் நீ. அல்லது நஜ்ஜானா மினல் கௌமில் ஸாலிமீன், அநியாயக்கார கூட்டத்தை அழித்து விட்டு நம்மளை மட்டும் காப்பாத்தினானே அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி இந்த கப்பலை உன் திறமையில செஞ்சு தப்பிச்சே நினைச்சுக்கிறாத, நான் தான் உன்னை காப்பாத்திருக்கிறேன், அதை எனக்கு சொந்தமாக்கிட்டு போயிரு, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு அப்படின்னு அல்லாஹ் சொன்னதாக இருபத்தி மூணாவது அத்தியாயம் Quran ல இருபத்தி எட்டாவது வசனத்தை பார்க்கிறோம். நமக்கு ஒரு புயல் அடிக்குது, பல வீடுகள் கூரையெல்லாம் பிச்சுட்டு போகுது, நம்ம வீடு கூட உட்கார்ந்து இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லணும். நாம நம்ம ஸ்ட்ராங்கா கட்டிட்டோம்ல, அதனால அவன் போகலன்னு சொல்லக்கூடாது. ஸ்ட்ராங்கா கட்டினா நல்லா ஒரு கிழங்கு உருவி விட்டுருவான், வழங்குதா? அதனால என்ன சொல்லணும், எல்லாருக்கும் ஏற்பட்டது நமக்கு ஏற்படல, அந்த தெருவுலாம் சாக்கடை அடைச்சிட்டு கூட நம்ம தெருவுல சாக்கடை இல்ல அப்படின்னு கேள்விப்பட்டா என்ன செய்யணும், அவனுக்கு வேணும் அப்படின்னு மாதிரியோ எங்களுக்கு வருமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடக்கூடாது. என்ன சொல்லணும், இந்த மாதிரி கேட்டோம்னு சொன்னா மற்றவர்களுக்கெல்லாம் ஏதோ ஏற்பட்ட ஒரு துன்பம் நமக்கு ஏற்படவில்லை, நம்ம இருக்கிற தெருவுக்கு ஏற்படவில்லை, நம்ம குடும்பத்துக்கு ஏற்படவில்லை, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஏற்படவில்லை என்று கேள்விப்படும் பொழுதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய வாசம் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ், இதுல நமக்கு ஒண்ணும் கிடையாது. இதை அந்த மாதிரி அமைச்சன் அவன், நானும் அமைச்சன், அவன் புரோகிராம் அப்படி பண்ணி வச்சிருக்கான் அல்லாஹ், அதனால அவனுக்கு தான் இந்த புகழ் பெருமை எல்லாம் அவனுக்கு தான் சேரும், எங்களுக்கு சேராது என்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும் என்பதை இதுல இருந்து நம்ம பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி வந்து அல்லாஹ் வந்து ஆட்சி, அதிகாரம், செல்வாக்கு இதுகளெல்லாம் அதிகமா கொடுத்தவர் யாருன்னு கேட்டா ரெண்டு பேருக்கு தான் அல்லாஹ் கொடுத்திருக்கான், தாவூது நபிக்கும் சுலைமான் நபிக்கும். ஆன்மீக ரீதியான அந்தஸ்து கூட கொடுத்தது இப்ராஹிம் நபிக்கு. உலகத்துல அரசியல் ரீதியான அதிகார ரீதியான செல்வாக்கு கூடுதலா கொடுக்கப்பட்ட ஆள் யாருன்னு கேட்டா தாவூது நபியும் சுலைமான் நபியும். தாவூதை விட சுலைமான் நபி கூடுதலா அல்லாஹ் கொடுத்தான். பறவை பறவை அவர் சொல்ல கட்டுப்படும், ஜின்னு சைத்தான் அவர் கட்டுப்பட்டு நடக்கும், காத்து கூட அவருக்கு வசப்படுத்தி அல்லாஹ் கொடுத்திருந்தான். அந்த மாதிரியான பலவிதமான ஆற்றல்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுலைமான் நபிக்கு வழங்கியிருந்தான். அவங்க தகப்பனாருக்கு அந்த மாதிரியான சில மலைகள் எல்லாம் சேர்ந்து அவரோட துதிக்கும் என்றெல்லாம் அல்லாஹ் திருமறையில் அவங்க ரெண்டு பேரும் சொல்லி காட்டுறான். அப்ப அந்த ரெண்டு பேருமே அவரவர்கள் அந்த தகுதியையும் செல்வாக்கையும் அடையும் பொழுது என்ன சொன்னார்கள் Quran அல்லாஹ் சொல்லி காட்டுறான். என்ன சொல்றான்னு கேட்டா, வலக்கத் ஆத்தைனா தாவூத வ சுலைமான இல்மா, தாவூதுக்கும் சுலைமானுக்கும் நாம் ஞானத்தை அறிவை வழங்கினோம். வழங்கின உடனே வகாலா ரெண்டு பேருமே சொன்னார்கள் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. அவங்களுக்கு அறிவை நம்ம கொடுத்திருந்தோம், அதுக்கு அவங்க சொன்னது என்ன நன்றி கடன், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஃபல்லலனா அலா கஸீரி மின் இபாதிஹில் முஃமினீன், மூமின்களான எத்தனையோ நல்லடியார்கள் இருக்க அவர்களை விட எங்களை மேன்மைப்படுத்தி இருக்கிறானே அல்லாஹ், எங்களை சிறப்புக்கு உரிய ஆக்கியிருக்கிறானே, அவனுக்கு எல்லா புகழும் என்று அல்ஹம்துலில்லாஹ் சொன்னார்கள். அப்ப அந்த மாதிரியான ஒரு கூட ஒரு சிறப்பு கல்வி கிடைச்சிருச்சு, ஒரு பட்டம் வாங்கி ஒரு ரிசல்ட் பார்க்கிறோம், பாஸ்ன்னு படிச்சுட்டோம், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லணும். பரீட்சை எழுதிட்டு வர்றீங்க, ரிசல்ட் தேர்வோமா தேராமா, நம்பர் வருமா வராதான்னு தெரியல, பேப்பர் வாங்கி பாக்குறீங்க, இப்ப இன்டர்நெட்லயே பாத்துறோம், பார்த்து நம்ம நம்பர் இருந்தா என்ன பண்ணணும், ஓய் நம்பர் வந்து ஆடக்கூடாது, என்ன செய்யணும், அல்ஹம்துலில்லாஹ். அந்த மாதிரி மார்க்கை பார்க்கும் பொழுது, காலேஜ்ல சீட்டு கிடைச்சிருச்சு பார்க்கும் பொழுது, அந்த மாதிரி நம்ம அந்த கல்வி அறிவு ஏதாவது நமக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தில் சொல்ல வேண்டிய பதில் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு அப்படின்னு சொன்னோம்னு இருபத்தி ஏழாவது அத்தியாயம் தாவூது நபியும் சுலைமான் நபியும் சொன்னது இருபத்தி ஏழு பதினஞ்சு பதினஞ்சாவது வசனத்தில் இதை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி வந்து இன்னொரு சம்பவத்தை எல்லாம் சொல்லி காட்டுறான். அதாவது ஒரு ஒரு கருத்தை எடுத்து வைக்கிறோம் மாற்று கருத்து உடையவங்கள்ட்ட, அவங்க வந்து நம்மளுடைய வாதத்திற்கு ஒழுங்கா பதில் சொல்ல முடியாம நம்ம சொல்றதே ஒத்துக்கிற அளவுக்கு நிலைமைக்கு வந்துட்டாங்க. அப்ப நமக்கு என்ன வரும், இதுலதான் கூடுதல் சைத்தான் வருவான். காசு பணத்துல வர்றதை விட அறிவு, இந்த புலமையில வரக்கூடிய திமிரு இருக்கு பாருங்க, அதான் கூட. பணக்காரனுக்கு அவ்வளவு திமிரு இருக்காது, படிச்சவனுக்கு தான் திமிரு ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னு கேட்டா அது வந்து அந்த படிப்பு அப்படி உண்டாகும். சைத்தானுக்கு இருந்துச்சுல அறிவு வந்து மலக்கை விட சைத்தானுக்கு கூட இருக்க போய்த்தானுங்க அல்லாட்டை ஏற்று ஆர்கியூமெண்ட் பண்ணா படைச்சவன்ட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாதுங்கிறது விளங்கலை. அவன் என்னை களிமண்ல, அவரை களிமண்ல படைச்சிட்டு நெருப்புல படைச்சே இல்லையா, நான் அவர் வசந்தவன், நான் எப்படி அவருக்கு பணியுவேன், அப்படி எல்லாம் கேட்டது காரணம் என்னன்னு கேட்டா அவனுக்கு இருந்த அந்த அறிவு, கூடுதலான அறிவு. அந்த கூடுதலான அறிவு வரக்கூடிய நேரத்துல நம்ம ஒரு வாதத்துல எதிரிகளை ஜெயித்து வருவோம். நம்ம ஹக்கில் இருக்கிறோம், ஒருத்தன் பாத்தியில இருக்கிறான், நம்ம வாதங்களை எடுத்து எடுத்து போடுறோம், அவனே சேம் சைடு கோல் போட்ட மாதிரி நம்ம சொல்றதை ஒத்துக்கிறான். இப்ப என்ன பண்ணுவோம், நமக்குள்ள திறமை வருமா, வருமா செய்த வருவானா இல்லையா, அதுக்கெல்லாம் சொல்லி காட்டுறோம். அந்த மாதிரி நீங்க வாழ்க்கையில சந்திச்சீங்கன்னு சொன்னா அப்போ நீங்க வந்து என்ன செய்யணும், அல்ஹம்துலில்லாஹ் தான் சொல்லணும். எப்படி சொல்லணுங்கிறான், மக்காவுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரிகள் அவங்களால என்ன பண்ணாங்கன்னு கேட்டா அல்லாஹ்வை தவிர நிறைய தெய்வங்களை வணங்கி கொண்டிருந்தார்கள். அப்படி வணங்கி கொண்டிருந்த மக்கள்கிட்ட போய் அல்லாஹ் கேட்க சொல்றான், வலையின் சஅல்தஹும் மன் நஸல மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஅஹ்யா பிஹில் அர்ல மின் பஅதி மௌத்திஹா. இந்த மலை வானத்திலிருந்து மலையை இறக்கி அதன் மூலம் இந்த பூமியை செழிக்க செய்றவன் யாருப்பா? நீ கல்லு மண்ணு கழுதை குதிரை எல்லாம் வணங்கிக்கிட்டு இருக்கிற, நீ வணங்கு, இந்த மழை வருதுல வானத்திலிருந்து அதை இறக்கி அதன் மூலம் இந்த பூமிக்கு செழிப்பை உண்டாக்குறவன் யாருன்னு போய் கேளு, நபியை கேளு. கேட்டால் லயக்கூலுன்ன அல்லாஹ், அல்லாஹ் தான் சொல்லிடுவாங்க உடனே.
உடனே என்ன வரும், நம்ம கட்சி வந்துட்டாங்க, இவ்வளவு நாள் கண்டதை வணங்கிட்டு இருந்தாங்க, மழையை இறக்குறது யாருன்னு பாயிண்ட போட்ட உடனே அது வந்து அல்லாஹ் தான் உடனே சொல்லிடுறாங்க. இப்ப என்ன வரும், நம்மள்ட்ட பதில் பேச முடியல அவங்களுக்கு அப்படின்னு வந்துருமா? இந்த இந்த பதில் அவர்கள்ட்ட இருந்து நீ பெறக்கூடிய நேரத்தில் சொல்ல வேண்டிய வாசனை என்னன்னு கேட்டா, குல் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிடு. எப்படி நினைச்சிடக்கூடாது, நம்ம ஒரு பாயிண்ட் எடுத்து விட்டோம், அவன் வந்து எதையோ கடவுள் நினைச்சிட்டு வணங்கிட்டு இருக்கான், மழை இறக்குறது யாரான்னு கேட்டவன் அவனுக்கு பதில் சொல்ல முடியல, அல்லாஹ்ன்றான். அப்ப அவனை சரியான பாயிண்ட் தூக்கி போட்டு மடக்கிட்டோம் அப்படின்னு நினைச்சிடாதப்பா, அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு என்று சொல்லிரு. இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல அறுபத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வானங்களை பூமியெல்லாம் யார் படைச்சது? அதுக்கு வந்து அவன் வணங்குற சிலையை சொல்ல முடியாது. என் வைத்த வழியை போக்கு எனக்கு தலைவலியை போக்குன்னு சொல்லுவானே தவிர இந்த வானங்களை படைச்சது யாராவது சொல்லி பார்ப்போம். கேட்டா இதுதான் சொல்ல மாட்டான். ஏன்னு நேற்று வந்து அவனுக்கு தெரியும், இதுக்கு முந்தி வானம் இருக்குது. அப்ப எதை அவன் கடவுள் வணங்கிக்கிட்டு இருக்கிறானோ அதுக்கு முந்தி இருக்கிற விஷயங்களை எடுத்துடணும் கையில. வானங்கள் இந்த இவன் எதை கடவுள் வணங்குறான் அதுக்கு முந்தைய பிடிச்சிருக்கிறது. பூமி வந்து இவன் எதை கடவுள் இப்ப வணங்கிட்டு இருக்கிறான் அதுக்கு முந்தைய பிடிச்சி பூமி இருக்கிறது. அப்ப வானத்தையும் பூமியையும் காட்டி நீ இதை வணங்குறீல அதை தனியா வை, இந்த வானங்களை படைச்சது யார் அதை சொல்லு பாப்போம். இந்த பூமியை படைச்சது யாருன்னு கேட்டா அவன் என்ன சொல்லுவான்? இதுன்னு சொல்லுவானா? இது நீ தானே போன வருஷம் செஞ்சேன்னு கேட்டுருவோம்ல. அவன் எதை கடவுள்னு வணங்குறானோ அது படைச்சுன்னு சொன்னா அதை நீ இல்லதான் படைச்ச, அது எப்படி உன்னை அதை வானத்தை எப்படி படைக்கும் என்று பதில் சொல்லிடுவோம். அதனால அவன் அந்த பதில் சொல்ல மாட்டான். உனக்கு என் வைத்த வழி அது போக்கணும்னு சொல்லுவான். அவன் என்ன சொல்லுவான்? நேற்று வந்து வைத்த வழியை நான் நேர்ச்சை பண்ணணும்னா இந்த சாமிக்கு நேர்ச்சை பண்ணணும்னா போயிருச்சு அப்படின்னு நான் சொல்லுவான். அப்ப அந்த மாதிரி சொல்லும் பொழுது கேட்டா அதற்கு அதற்கு சொந்தம் கொண்டாடிடுவான். அவன் சொந்தம் கொண்ட முடியாத பாயிண்ட் என்ன, நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னாடி ஓடி போயிடணும். அதை தாண்டி ஓடி போய் இதுக்கெல்லாம் முந்தின விஷயங்கள் நான் எடுத்து போட்டு இதை படிச்சது யாரு, அதை படிச்சது யாருன்னு கேட்டா இல்ல யகூலுன்னல்லாஹ், அல்லாஹ் தான் வேற சொல்ல இல்லை அவங்களுக்கு. வானங்களை படைச்சது யாருன்னு கேட்கும்போது அல்லாஹ் தான் சொல்லி ஆகணும். பூமியை படைச்சது யாருன்னு கேட்டா அது பிரம்மா, அது கடவுள் தான் என்று சொல்லிடுவான். உடனே திமிர் வந்துடக்கூடாது, உனக்கு சரியான பாயிண்ட் போட்டோம் பதில வாங்கி விட்டோம் நினைச்சிடாத. அப்பவும் சொல்லி குலில் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி பல் அக்ஸருஹும் லா யஅலமூன், அதிகமான மக்கள் விளங்காம இருக்கிறாங்கப்பா, விளங்காம அந்த ஆட்கள் இருக்கிறாங்க, விளங்கி இப்ப சரியான பாயிண்ட் போட்டு கரெக்டான பதில் வந்துருச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு நல்லா சொல்லி காட்டலாம். முப்பத்தி ஒன்னாவது அத்தியாயத்துல இருபத்தஞ்சாவது வசனத்தில் இதை நீங்கள் பார்க்கலாம். அப்ப என்னன்னு கேட்டா நம்ம ஒரு ஒரு செய்தியை ஒரு கருத்தை எடுத்து சொல்லி மற்றவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமை உருவாகுமையானால் அந்த நேரத்தில் நம்மள்ட்ட வரக்கூடிய அந்த கல்விங்கிற திமிரு ஆணவம் வரக்கூடாதுன்னா அல்ஹம்துலில்லாஹ் அதுக்கு அல்லாஹ் சொந்த சொந்தக்காரன் ஆக்கி விட்டுறணும் அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து ஒரு கவலை, கவலைன்னு அவ்வளவு பெரிய கவலை, திடீர்னு கவலை எல்லாம் போய்க்கிட்டான். அதாவது செல்வத்தை தருவது மட்டும் நமக்கு பாக்கியம் நினைச்சிடாதீங்க, இருந்த கவலையை எடுத்து விடுறதே பெரிய ஒரு ஒரு பாக்கியம் தான். அப்ப நம்ம ஒரு பெரிய கவலைக்கு மேல கவலையா இருக்குது, ஒரே டென்ஷன், ஒண்ணுமே ஓட மாட்டேங்குது. அப்படி பாதிக்கப்பட்டிருந்த நமக்கு அந்த கவலை துக்கம் எல்லாம் ஏதோ ஒரு ஒரு காரணத்தை கொண்டு அல்லாஹ் வந்து எடுத்துறான். இப்ப என்ன பண்ணணும்? அப்போ அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். காலு அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அல்ஹப அன்னல் ஹசன, எங்களை விட்டு கவலையை போக்கியிருக்கிறானே அவனுக்கு அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் என்று நல்லடியார்கள் சொல்வார்கள். நல்லடியார்கள் என்ன செய்யணும்னு கேட்டா, அந்த கவலை போனதுக்காக வேண்டி கூட அல்ஹம்துலில்லாஹ் எதுவும் தரல, அல்லாஹ் கவலையை கொடுத்தான். கொடுத்த கவலையை கண்டினியூ ஆகியிருந்தாண்டா, கொடுத்த கவலையை நீடிக்க பண்ணியிருந்தாண்டா, அவனே கொடுத்திருந்தா கூட கொடுத்ததை எடுத்து விட்டானா சரிதான் அல்ஹம்துலில்லாஹ் தான் சொல்லணும். அப்ப அல்ஹம்துலில்லாஹ்.